வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் அதை கூறியுள்ளது. இப்பொழுது நான் உங்களை துவக்கத்திலிருந்து முடிவு மட்டுமாய் கொண்டு செல்லப் போகிறேன். வேதம் வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் அந்த மிருகம் வந்தபோது அது பூமியின் மேலுள்ள யாவரையும் வஞ்சித்து போட்டது. மிருகம் அதை செய்தது. அது ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிராத பூமியின் மேலிருந்த யாவரையும் வஞ்சித்து போட்டது. எழுப்புதல் ஆரம்பித்ததிலிருந்தா அது சரியாக தென்படுகிறதா? பிரசங்கியார் வல்லமையான பிரசங்கத்தை பிரசங்கித்த காரணத்தினாலா? அந்த மனிதன் சுகமடைந்த காரணத்தினாலா? உலக தோற்றம் முதல் இயேசு எங்கே அடிக்கப்பட்டார்? கல்வாரியிலா? இல்லை ஐயா, இயேசு உலக தோற்றத்திற்கு முன்பே அடிக்கப்பட்டார். இதோ தேவ ஆட்டுக்குட்டியானவர் உலக தோற்றத்திற்கு முன்னரே அடிக்கப்பட்டார். தேவன் ஆதியிலே அவர் பாவத்தை கண்டபோது என்ன சம்பவித்தது என்பதை அவர் கண்டார். அவர் வார்த்தையை உரைத்தார். இயேசு உலக தோற்றத்திற்கு முன்பே அடிக்கப்பட்டார். உலக தோற்றத்திற்கு முன்னரே வேதாகமத்தின்படி தேவனுடைய சிந்தையில் ஆட்டுக்குட்டியானவர் அடிக்கப்பட்ட போது ஒவ்வொரு நபரும் ரட்சிக்கப்பட்டனர், ரட்சிக்கப்பட்டு விட்டனர். அப்பொழுதே நீங்கள் ரட்சிப்பில் சேர்க்கப்பட்டு விட்டீர்கள். ஆகையால் நீங்கள் அதை குறித்து என்ன செய்ய போகிறீர்கள்? அது தேவனாய் உள்ளது. கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்தரிக்கப்படுவதாக. அது தேவன் கிரியை செய்கிறதா இருக்கிறதே என்று விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயாம். இயேசு உலகத் தோற்றத்திற்கு முன்னரே அடிக்கப்பட்டிருந்தார். அது உண்மையாகவே நான்காயிரம் ஆண்டுகளுக்கு பிறகே சம்பவித்தது. ஆனால் தேவன் அதை மீண்டும் இங்கே உரைத்த போது ஒவ்வொரு வார்த்தையும் நிலையான உறுதியாயிருக்கிறது. அது மாற்ற முடியாததாய் உள்ளது. அது பிரிக்க முடியாததாய் உள்ளது. அது தவறிப்போக முடியாது. தேவன் உலகத் தோற்றத்துக்கு முன்னரே குமாரனை அடித்த போது அவர் கல்வாரியில் செய்தது போன்று அப்பொழுதும் அதே விதமாக அவர் அடிக்கப்பட்டார். தேவன் அவண்ணமாய் கூறுகிற போது அது ஒரு முடிவு பெற்ற விளைபொருளாய் உள்ளது. ஆட்டுக்குட்டியானவர் அடிக்கப்பட்ட போது உங்களுடைய ரட்சிப்பானது பலியில் சேர்க்கப்பட்டு விட்டது என்பது நினைவிருக்கட்டும். ஏனென்றால் உங்களுடைய பெயர் உலக தோற்றத்திற்கு முன்னரே ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு விட்டது என்று வேதம் உரைத்து விட்டது. அதை குறித்து என்ன? ஆகையால் நாம் என்ன செய்ய போகிறோம்? அது இறங்குகிற தேவனாலேயாம். அது தேவன் உங்களை அழைத்ததாய் உள்ளது. அது உலக தோற்றத்திற்கு முன்னரே தேவன் உங்களை கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டதாய் உள்ளது. இயேசு, நீங்கள் என்னை ஒருபோதும் தெரிந்து கொள்ளவே இல்லை, நானே உங்களை தெரிந்து கொண்டேன், நான் உலகத் தோற்றத்துக்கு முன்னே உங்களை அறிந்திருந்தேன் என்றார். அங்குதான் காரியமே உள்ளது. ஆகையால் பாருங்கள், அது உங்களிடத்திலிருந்து பயத்தை எடுத்து போடுகிறது. ஓ, என்னால் தொடர்ந்து பற்றிக் கொண்டிருக்க முடியுமா என்று நான் வியப்புறுகிறேன். நான் அதை செய்வேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம். என்னால் தொடர்ந்து பற்றிக் கொண்டிருக்க முடிந்தால் நலமாயிருக்கும். அது நான் பற்றிக் கொண்டிருக்கிறேனா அல்லது இல்லையா என்றல்ல, அது அவர் பற்றிக் கொண்டிருக்கிறாரா அல்லது இல்லையா என்பதாய் உள்ளது. அது அவர் என்ன செய்தார் என்பதாய் உள்ளதே அன்றி நான் என்ன செய்தேன் என்பதல்ல. அது அவர் என்ன செய்தார் என்பதாகும். அது மீட்பின் நியாயப்பிரமாணத்தின் கீழ் உள்ளதா? இது முடிப்பதற்கு முன்னர் நான் கூற விரும்புகிற ஒரு சிறு காரியமாய் உள்ளது.
ஒரு பெண் குதிரை ஒரு கோவேறு கழுதையை பிறப்பித்திருந்தால் அது என்னவாயிருக்கும்? அந்த குட்டி கோவேறு கழுதைக்கு இரண்டு காதுகளும் கீழே தொங்குவது போலிருக்க, அதனுடைய கண்கள் குறுகி போயிருக்க, முட்டிக்கால்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருக்க, வளைந்த கால்களை உடையதாயிருக்க, அதனுடைய வாலோ ஆகாயத்தை நோக்கியவாறு நீட்டிக்கொண்டிருக்க, அது என்ன ஒரு பயங்கரமான தோற்றம் கொண்ட மிருகமாய் இருந்திருக்கும். அந்த குட்டி கோவேறு கழுதையோ இப்பொழுது ஒரு நிமிடம் பொறும். அவர்கள் இந்த காலையில் வீட்டிலிருந்து வெளியே வரும்போது நான் உங்களுக்கு கூறுகிறேன், நிச்சயமாகவே என்னுடைய தலையில் அடிப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் என்னை ஒருபோதும் போஷிக்கவே இல்லை. நான் என்ன ஒரு பயங்கரமான தோற்றமுடையவனாய் காணப்படுகிறேன் பாருங்கள். நான் பிழைக்கும்படியான எந்த ஒரு வாய்ப்பும் பெற்றிருக்கவில்லை என்று எண்ணி பார்த்து கூற முடிந்தால் எப்படி இருக்கும்? அது உண்மை. நீங்கள் எந்த ஒரு வாய்ப்பினையும் பெற்றிருக்கவில்லை. நான் இந்த உலகத்தில் பிறந்தேன், ஆனால் நான் என்ன ஒரு பயங்கரமான தோற்றம் கொண்டவனாய் இங்கே காணப்படுகிறேன் பாருங்கள். என்னால் சரியான நிலையில் இருக்க முடியாது. என்னால் சரியாகவே இருக்க முடியாது. புரிகிறதா? ஆனால் அதனுடைய தாய்க்கு உண்மையாகவே நியாயப்பிரமாணத்தில் கற்பிக்கப்பட்டிருந்தால் என்னவாயிருக்கும்? அவளோ, மகனே, அது உண்மைதான், நீ சரியான உருவ வடிவம் இல்லாமல் இருக்கிறாய், நீ பூமியிலிருந்து ஆகாரத்தை புசிக்க கூட பாத்திரமானாய் இருக்கவில்லை, அது உண்மைதான், நீ பாத்திரமானாய் இருக்கவில்லை. ஆனால் மகனே, எப்படியாயினும் நீ என்னுடைய தலச்சன் பிள்ளையாயிருக்கிறாய், நீ ஒரு சேஷ்டபுத்திர பாகத்தின் கீழ் பிறந்திருக்கிறாய் என்பதை நீ அறிந்திருக்கிறாய். ஆசாரியனோ உன்னை ஒருபோதும் பார்க்கவே மாட்டான். ஆனால் உன்னுடைய பெயருக்காக உன்னுடைய ஸ்தானத்தில் குற்றமற்ற பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டி மரிக்க வேண்டியதாய் உள்ளது. ஆகவே நீ ஜீவிக்க முடியும் என்று கூறும். அப்பொழுது அந்த குட்டி கோவேறு கழுதையானது தன்னுடைய குதிங்கால்களை மேலே தூக்கி உதைத்து மகிழ்ந்து கொண்டிருக்கும். அது என்னவா இருக்கிறது என்பது எந்த வித்தியாசத்தையும் உண்டு பண்ணுகிறதில்லை. ஏனென்றால் அது ஒருபோதும் நியாயாதிபதியினால் ஆசாரியனால் பார்க்க மாட்டாது. அது ஆசாரியன் ஆட்டுக்குட்டியை நோக்கி பார்க்கிறதாய் உள்ளது, கோவேறு கழுதையே அல்ல, ஆட்டுக்குட்டியையே. அது தேவன் கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறதாய் உள்ளது என்று உங்களை அல்ல, அது கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பதாகும். ஆகையால் அவரில் யாதொரு குற்றமும் இல்லாதிருக்குமாயின் எப்படி குற்றம் இருக்க முடியும்? நீங்கள் மரித்து உங்களுடைய ஜீவன் தேவன் மூலமாக கிறிஸ்துவுக்குள் மறைக்கப்பட்டு பரிசுத்த ஆவியினால் முத்திரையிடப்பட்டிருக்கும் போது அவர் எப்படி குற்றம் கண்டுபிடிக்க முடியும்? தேவனால் பிறந்தவர்கள் பாவம் செய்கிறதில்லை, ஏனென்றால் அவனால் பாவம் செய்ய முடியாது. ஒரு பரிபூர்ண பலியானது அவனுடைய ஸ்தானத்தில் இருந்து கொண்டிருக்கும் போது அவனால் எப்படி பாவம் செய்ய முடியும்? தேவன் என்னை ஒருபோதும் நோக்கி பார்க்கிறதில்லை, அவர் கிறிஸ்துவையே நோக்கி பார்க்கிறார். ஏனென்றால் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம். இப்பொழுது நான் கிறிஸ்துவை நேசிப்பேனேயானால் நான் அவரோடு ஜீவிப்பேன். அவர் அறிந்திருந்தால் ஒழிய அவர் என்னை ஒருபோதும் கொண்டு வந்திருக்க மாட்டார். தேவன் இன்றைக்கு ரட்சித்து விட்டு இன்றைய தினத்திலிருந்து ஆறு வாரத்தில் என்னை அவர் இழந்துவிடப் போவதாயிருந்தால் அப்பொழுது அவர் தம்முடைய சொந்த தீர்மானத்தையே முறியடித்துக் கொண்டிருக்கிறார். சரி, அப்பொழுது அவர் என்னை அவ்வாறு ரட்சித்திருந்தால் அப்பொழுது அவர் எதிர்காலத்தையும் கூட அறிந்திருக்கவில்லை என்பதை அறிகிறோம்.
அவர் என்னை இழந்துவிடப் போகிறவராய் இருக்கிறார் என்பதை அறிந்து என்னை என்னத்திற்காக அவர் ரட்சிக்க வேண்டும்? தேவன் அவ்வாறு காரியங்களை செய்கிறதில்லை. அப்படியானால் காத்துக்கொள்ளும்படியான தம்முடைய வாக்குத்தத்தத்தை இரண்டு வாரங்களிலேயே நிறைவேற்றாமல் அதை திரும்ப பெற்றுக் கொள்வதாயிருக்கும். அவர் உங்களை ரட்சிக்கிற போது அது காலத்திற்கும் நித்தியத்துக்குமானதாய் உள்ளது. இப்பொழுது நீங்களோ உணர்ச்சி வசப்பட்டு, ஓ ஆம், தேவனுக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா, நான் அந்நிய பாஷையில் பேசினேன், நான் சத்தமிட்டேன், நான் அதை பெற்றுவிட்டேன், அல்லேலூயா என்று கூற முடியும். நீங்கள் அதை பெற்றுக்கொண்டீர்கள் என்பதை அது பொருட்படுத்துகிறதில்லை. ஆனால் சகோதரனே, இங்கே ஏதோ ஒரு காரியம் இறங்கி வரும்போது நீங்கள் கிறிஸ்துவோடு நங்கூரமிடுகின்றீர்கள். அதன் பின்னர் ஆவியின் கனிகள் உங்களை பின்தொடர்கின்றன. நாம் சாட்சி பகர்கிறோம். நாம் தேவனுடைய குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கிறோம் என்று அவருடைய ஆவியானது நம்முடைய ஆவியுடனே சாட்சி பகர்கின்றது. நண்பர்களே, தயவு கூர்ந்து அதை பெற்றுக் கொள்ளுங்கள். நான் அதை குறித்து பேசி இங்கே இரவு முழுவதும் உங்களை காக்க வைத்து விடுவேன். நான் அதை நேசிக்கிறேன். நான் உங்களை நேசிக்கிறேன். தேவன் என்னுடைய ஜீவனை காப்பாரேயானால் நான் இந்த கூடாரத்திற்கு அடிக்கடி திரும்பி வருவேன். நீங்கள் அந்த பரிசுத்த விசுவாசத்தில் வேரூன்றி நிலை பெற வேண்டும் என்பதையே நான் காண விரும்புகிறேன். நீங்கள் காற்றினால் அடிபட்டு அலைகிற போதகத்தினால் அலைந்து உங்களை குலுக்கி அவ்வாறு தொடர்ந்து சென்று தங்களுடைய கரங்களில் கொஞ்சம் ரத்தத்தை பெற்று அல்லது தங்களுடைய முகத்தில் கொஞ்சம் உறைபனி தோன்றுவது அல்லது மற்ற ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு முன்னால் ஏதோ ஒரு விதமான ஒளிகள் தோன்றுவதை காண்பது, ஒரு விதமான ஒரு சுயநல காரியம் போன்றவற்றை உடையவர்களாயிருப்பதை காணவோ, வேதம் தன்னுடைய இருதயத்தில் இருமாப்பு கொண்டுள்ளவன் ஒன்றையும் கண்டதில்லை என்று கூறினது போன்றவர்களாய் இருக்க நான் விரும்பவில்லை. அது உண்மை. நீங்கள் வார்த்தையின் பேரில் திடமானவர்களாய் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அது கர்த்தர் உரைக்கிறதாவது என்றிருக்குமானால் அதனோடு தரித்திருந்து அதனோடு ஜீவியுங்கள். அதுவே இந்த நாளின் ஊரீம் தும்மிமாய் உள்ளது. தேவன் நீங்கள் அதனைக் கொண்டே ஜீவிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அது வார்த்தையில் இல்லை என்றால் அப்பொழுது அதை குறித்து மறந்துவிடுங்கள். தேவனுக்காக ஜீவியுங்கள், கிறிஸ்துவுக்காக ஜீவியுங்கள். உங்களுடைய இருதயமானது விலகிச் செல்ல துவங்கி ஏதோ ஒரு காரியம் சம்பவித்துள்ளதை நீங்கள் அறிந்திருந்தால் அப்பொழுது பீடத்தண்டைக்கு திரும்பிச் சென்று, கிறிஸ்துவே, என்னுடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை புதுப்பியும், நான் ஒரு காலத்தில் கொண்டிருந்த அன்பை எனக்கு தாரும் கர்த்தாவே, அது கசிந்து வெளியே சென்று கொண்டிருக்கிறது, நான் செய்துள்ள ஏதோ ஒரு காரியம் உண்டு, என்னை மீண்டும் பரிசுத்தமாய் நிற்கச் செய்யும். ஓ கர்த்தாவே, என்னால் ஒன்றையுமே செய்ய முடியவில்லை, என்னால் இதைவிட முடியவில்லை, அதை விட முடியவில்லை. கர்த்தாவே, நீரே அதை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும்படி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன், நான் உம்மை நேசிக்கிறேன் என்று கூறுங்கள். அதன் பின்னர் அந்த பீடத்திலிருந்து நடந்து சென்று கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒரு புதிய நபராயிருங்கள். அப்பொழுது நீங்கள் உங்களுடைய சபையின் பேரில் சார்ந்திருக்க வேண்டியதில்லை, உங்களுடைய ஆசாரியரின் பேரில் சார்ந்திருக்க வேண்டியதில்லை, உங்களுடைய மேய்ப்பரின் பேரில் சார்ந்திருக்க வேண்டியதில்லை. நீங்கள் கர்த்தராகிய இயேசுவின் சிந்தப்பட்ட ரத்தத்தின் பேரில் சார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நாம் ஜெபம் செய்வோமாக.